அதிசயங்கள் பல நிகழ்ந்து கொண்டே இருக்குங்க. அந்த வகையில முருகனினுடைய வீடியோ தற்போது வைரல் ஆயிட்டு வருது. முருகப்பெருமானை வழிபடக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஒரு சில தலங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பரிகாரத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா வடபழனி முருகன் ஆலயம் பார்த்தீங்கன்னா திருமண தடையை நீக்கக்கூடிய அற்புத முருகப்பெருமானின் தலமாக அமைந்திருக்கு. சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த வடபழனி முருகன் கோவில்ல தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கு. அந்த அதிசய காட்சி பார்த்தீங்கன்னா பல நாட்களாகவே சமூக வலைத்தளங்கள்ல பரவி வருது. அந்த அதிசய நிகழ்வு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க அந்த அதிசய காட்சியை பார்க்கலாம். இது முருகனுடைய கண் திறக்கக்கூடிய காட்சியை பார்க்கும்போது நம்ம உடம்பே மெய்சிலிருக்குது. இந்த நேரத்துல உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த முருகப்பெருமானிடம் மனதார வேண்டிக் கொண்டீங்கன்னா நிச்சயம் அந்த வேண்டுதல் நிறைவேறுங்க. இந்த பதிவை பார்த்து கொண்டு இருக்கும்போது முருகனின் அருளால் உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறுங்க. முருகனை பிடிக்கும்னா மறக்காம ஓம் ஓம் முருகா போற்றி எனும் மந்திரத்தை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. வாங்க நண்பர்களே, தொடர்ந்து இந்த வடபழனி ஆண்டவன் கோவிலை பற்றி சில சுவாரஸ்ய பதிவுகளை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு பல சிறப்பான கோவில்கள் இருக்குது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா புதிய வீடு வாங்க வேண்டும் நினைச்சீங்கன்னா சிறுவாபுரி முருகனை கோவிலுக்கு சென்று வழிபட்டுவாங்க. உத்தியோகத்துல உயர் பதவி வேண்டும் நினைச்சீங்கன்னா ஆண்டவர் குப்பம் முருகன் கோவிலுக்கு செல்லலாம். ஆனா திருமண தடை நீங்க வேண்டுனா நிச்சயம் நீங்க வழிபட வேண்டிய ஒரு முருகன் கோவில்னா இந்த வடபழனி முருகன் கோவில் மட்டும்தாங்க. இந்த வடபழனி கோவில்ல மட்டும் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு சுமார் 7000 திருமணங்கள் நடத்துறாங்க. சென்னை மாநகரில இருந்து ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோவில்ல இதுவும் ஒண்ணு. முருகனுடைய பாதணிகள் அணிந்திருக்காரு இங்கு. இவரது இடது பாதம் பார்த்தீங்கன்னா ஒரு படி முன்னால் காணப்படுதுங்க. இதுதாங்க இந்த கோவிலுடைய தனி சிறப்பாக அமைந்திருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வடபழனி கோவில்ல கோபுரத்தை கோயில் குளத்தை காட்டுது. மேலும் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய கடவுள் பார்த்தீங்கன்னா மனிதர்களை படைத்தார்னு மனிதர்கள் இறைவனுக்கு பூஜை செய்தார்னு சொல்லுவாங்க. மனிதர்களோ விலங்குகளோ நோய்களை உண்டாக்குறாங்க. கடவுளுக்கு பூஜை செய்தால் நோய்கள் குணமாகணும்னு நம்பினாங்க. முருகப்பெருமானின் பக்தனான்னு சொல்லக்கூடிய அண்ணாசாமி நாயக்கர் தான் தீராத நோயால பாதிக்கப்பட்டு வந்திருக்காரு. தனது நோயை குணப்படுத்துவதற்காக இங்கு முருகன் தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்திருக்காரு. கோயில்களை சுற்றி திரிவதை விடுத்து வீட்டிலேயே முருகன் வழிபடலான்னு அண்ணாசாமிக்கு சாது என்பவர் அறிவுறுத்திருக்காரு. அதனால் தாங்க அண்ணாசாமி தன்னுடைய வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா முருகன் படம் வரைந்து முருகனை வழிபட தொடங்கியிருக்காரு. பின்னால அவர் குணமடைய இருந்திருக்காரு. திருத்தணி முருகனுக்கு தன் நாக்கையே இதனால சமர்ப்பித்திருக்காரு. இதுதான் முருகனின் அதிக பாசம் கொண்ட பிறகு பழனி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட தொடங்கியிருக்காரு. நோய் குணமாகியதால பக்தர்கள் தவறாம கோவிலுக்கு செல்ல வேண்டும். பழனி கோயில தண்டாயுதபாணியை வணங்கிட்டு கோயில் படிக்கட்டுல இறங்கி கொண்டிருந்திருக்காரு. அப்போது பார்த்தீங்கன்னா அங்கிருந்த முருகப்படம் அவரை கண் மயக்கியதுன்னே சொல்லலாங்க. பழனி கோயில இருந்து முருகன் படத்தை வாங்கி சென்னைக்கு கொண்டு வந்திருக்காரு. அவர் அதை சிறிய ஓலை கூரையின் கீழ் வைத்தாராம். அண்ணாசாமி முருகன் படம் முன் மக்கள் பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்காரு. அண்ணாசாமி வீட்டுக்கு பக்கத்து வீட்டு ரத்தினசாமி செட்டியார் அவர் பார்த்தீங்கன்னா கோயில் வளர்ச்சிக்கு உதவிருக்காரு. இத்தலம் வடபழனி கோவில்னு பின்னால அழைக்கப்படுதுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 1865ஆம் ஆண்டு ரத்தினசாமி செட்டியார் என்பவருடைய உதவியால இந்த கோவிலை ஆரம்பித்திருக்காங்க. கோயிலோட விநாயகர், சொக்கநாதர், மீனாட்சி உட்பட ஏராளமான தெய்வங்களும் இருக்குதுங்க. வடபழனி முருகனின் அருளையும் பலன்களையும் பக்தர்கள் பெறுவது பழனி பழனி சமமாக சொல்லப்படுது. செட்டியாரும் நாயக்கர் இருவருமே இணைந்து கோயிலை கட்டியதால ஆன்மீகத்திற்கு ஜோதி தேவையில்லைன்னு கோயில கட்டிடக்கலை நமக்கு எடுத்து சொல்லுதுங்க. இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு மட்டும் இல்லைங்க, குழந்தை பேருக்கு அருள் பாலிக்கிறாரு. பக்தர்கள் மரத்துல தொட்டில் கட்டி வழிபடுறாங்க. கோயில பார்த்தீங்கன்னா 4 ராஜகோபுரங்கள் இருக்குது. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா அண்ணாசாமி நாயக்கர் என்ன சொல்லக்கூடிய ஒரு முருக பக்தர் தாங்க. தனது சொந்த வழிபாட்டிற்காக கொட்டகையோடு இந்த கோவிலை முதல் அமைத்திருக்காரு. அங்கு பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமியினுடைய வண்ணப்படத்தை வைத்து தான் வழிபட தொடங்கியிருக்காரு. ஆலயத்தின் மூலவராக பழனி முருகன் இந்த கோவில நின்ற கோலத்துல அருள்பாலிக்கிறாரு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய முக்கிய திருக்கோவில்கள்ல இந்த வடபழனி முருகன் கோவிலும் ஒண்ணு. இது சென்னைக்கு மேற்கே அமைந்திருக்குதுங்க. இங்கு மூலவராக பார்த்தீங்கன்னா வடபழனி பழனி ஆண்டவர் தான். அம்மன் தாயார்னு சொன்னா வள்ளி தெய்வானே. தலை விருட்சமாக பார்த்தீங்கன்னா அத்தி மரம் அமைந்திருக்கு. தீர்த்தம் பார்த்தீங்கன்னா திருக்குளம். பூஜை பார்த்தீங்கன்னா சிவகாம பூஜை நடத்துறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 1890ஆம் ஆண்டு ரொம்ப எளிய ஓலைக்கூரியை கொட்டகையோடு இந்த கோவில் முதல்ல கட்டப்பட்டிருக்கு. பின்னால் தான் மக்களின் அதிக வருகையாலும் ஆதரவாலுமே கோயில் புகழ் பெற்றிருக்கு. ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா சுமார் 7000 தம்பதியர் இந்த ஆலயத்துல திருமணம் செய்து பார்த்தீங்கன்னா நடத்துறாங்க. இந்த கோவில் அண்ணாசாமி நாயக்கர் என்னும் முருக பக்தர் தனது சொந்த வழிபாட்டிற்காக கொட்டகையோடு இந்த கோவில் அமைத்தாருங்க. இங்கு பழனி அருள்மிகு தண்டாயுதபாணியுடைய சுவாமி வண்ணப்படத்தை தான் வழிபட தொடங்கியிருக்காரு. ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா அவருக்கு கடுமையான வயிறு வலி ஏற்பட்டிருக்கு. அவரின் நோய் தீர வேண்டி அடிக்கடி பார்த்தீங்கன்னா திருத்தணி திருப்போரூர்ல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வந்திருக்காரு. ஒரு முறை பார்த்தீங்கன்னா தென்பழனி யாத்திரை சென்ற நேரத்தின் போது அங்கு ஒரு சாது சொல்லியபடி அண்ணாசாமி தங்கியிருந்த கொட்டகையிலேயே பழனி முருகன் உருவப்படம் வைத்து வழிபட்டாராம். தன்னுடைய நாக்கையே அறுத்து முருகனுக்காக காணிக்கையிட்டிருக்காருங்க. இதற்கு பாவாடைன்னு சொல்லுவாங்க.
இதனால் அவருடைய வயிற்று வலி நீங்கியதான். நாளடைவில் அவர் முருகப்பெருமானுடைய தெய்வீக சக்தியை உணர்ந்திருக்காரு. அதன் பின்னாடி பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய அருள்வாக்கு பலருக்கு உண்மையாக நடப்பதாக சொன்னாங்க. அதனால் மக்கள் தங்களுடைய அன்றாட பிரச்சனை தீர இங்கு அண்ணாசாமி நாயக்கர் அருள்வாக்கு பெற்று சென்றிருக்காங்க. 1920ஆம் ஆண்டு தான் இந்த கோவில்ல ராஜகோபுரமும் கட்டப்பட்டிருக்குதுங்க. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பல தெய்வங்கள் தனி சன்னதிகளும் இருக்குது. வரசக்தி விநாயகர், சொக்கநாத சிவன், மீனாட்சி அம்மன், காளி, பைரவர், வள்ளி தேவசேனா சமேத சண்முகர் சன்னதிகளும் இருக்குது. தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், மகாலட்சுமின்னு பல சுவாமி சன்னதிகளும் தனித்தனியாக இருக்குதுங்க. இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா மூலவர் பழனி முருகன் தான் நின்ற குளத்துல அருள் பாலிப்பாரு. முருகப்பெருமான் கால பாத ரட்சகளோடு காட்சியளிக்கிறார். இங்கு பார்த்தீங்கன்னா திருமணம் நடத்துவதற்காகவும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் வகையில விசால மண்டபமும் இருக்குது. இந்த கோவில ராஜகோபுரத்துல கந்த புராண காட்சிகள் விளக்கக்கூடிய சிற்பங்கள் கலைநயத்துடன் வடிவமைத்திருக்காங்க. பல முருகன் கோவில்களை இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா இங்கு ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குதுங்க. தென்பழனி கோவிலுக்கு செய்வதாக வேண்டிக் கொண்ட காணிக்கையை இந்த கோவில செலுத்துவது கூட உண்டு. இங்கு தங்கரதம் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாக நாளா சிறப்பாக கொண்டாடப்படுது. 3 சித்தர்களால் பூஜிக்கப்படும் வளர்க்கப்பட்ட இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான சக்தி வாய்ந்த ஒரு கோவிலாக அமைந்திருக்கு. இந்த கோவிலில் தினமுமே பார்த்தீங்கன்னா அதிகாலை 5:30 நடை திறக்கப்படுது. 7 மணி காலசக்தி பூஜையும் 12 மணிக்கு உச்சிக்கால பூஜையும் நடத்துகிறாங்க. 5 மணிக்கு சாயரட்சை நடத்தப்படுது. 9 மணிக்கு அர்த்தஜாம பூஜை நடைபெறுதுங்க. இந்த கோவிலில் நடத்தக்கூடிய சிறப்பான விழாக்கள்னு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகா திருவிழா 11 நாட்கள் கொண்டாடுறாங்க. தைப்பூசம் மற்றும் விழா காலங்களில் தொற்போற்சவம் நடத்தப்படுது. ஆனி ஆடி கிருத்திகையில சிறப்பு பூஜையும் செய்கிறாங்க. இங்கு ஐப்பசி மாதத்துல 6 நாட்கள் கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக சூர சம்ஹாரத்தோடு சிறப்பாக நடத்தப்படுது. கலியுகத்துல கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள்ல ஒண்ணுதான் தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். நீங்க இந்த ஒரு வழிபாட்டை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா சஷ்டி திதியில முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா 23 முறை வலம் வந்து வழிபடுங்க. நீங்க முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று இந்த நாளை இரண்டே இரண்டு விளக்குகளை போட்டுட்டு முருகனை நம்பிக்கையோடு கும்பிடுங்க. முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா 21 முறை வலம் வந்து வழிபடுங்க. நீயே கெதின்னு வழிபாடு செய்து விட்டேன், உங்க பிரச்சனையை முருகனை சொல்லிட்டு கோவிலை 21 முறை வலம் வரும்போது ஓம் சரவண பவாய நமக எனும் மந்திரத்தை பார்த்தீங்கன்னா மனதுக்குள்ள சொல்லிக்கொண்டே இருங்க. மந்திரத்தை சொல்வதற்கு கணக்கு கிடையாது. சுற்றி வரக்கூடிய கணக்கை மட்டும் நீங்க வைத்து கொண்டா போதும். ஏதாவது ஒரு பூ இல்லைன்னா துவரம் பருப்பு இவைகளில் 21 என்ற எண்ணிக்கையில கையில எடுத்துக்கோங்க. ஒரு முறை வலம் வரும்போது முருகப்பெருமான் கோவிலுக்கு முன்பாக அந்த பொருளை வச்சுட்டு சென்றுட்டுங்க.
கையில் இருக்கக்கூடிய பொருள் தீரும்போது 21 முறை எண்ணிக்கை முடிந்துடும். இந்த எளிமையான வழிபாட்டை நீங்கள் முருகன் ஆலயத்துக்கு சென்று வழிபடும் போது உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும், உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் 6:30 மேலே இந்த ஒரு வழிபாட்டை செய்ய ரொம்ப நல்லது. நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு முருகனின் அருளால் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறட்டுங்க. வடபழனி முருகனுடைய அதிசய கண் திறக்கக்கூடிய காட்சியை பார்த்து மனதார நீங்க முருகனிடம் வேண்டிக் கொண்டா உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அந்த முருகனின் அருளால் நிறைவேறுங்க. நாங்களும் பிரார்த்தனை செய்துக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. முருகனை பிடிக்கும்னா மறக்காம ஓம் சரவணபவாய நமஹ எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.